மிதுன ராசிக்கு பொருத்தமான ராசிகள் என்னென்ன? ஜோதிட சாஸ்திரத்தில் பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கு ஒவ்வொரு மனு மனிதருக்கும் ஏதேனும் ஒரு ராசியில் பிறந்திருப்பார்கள். மிதுன ராசிக்காரர்களுக்கு எந்த ராசியில் பிறந்தவர்கள் மனை மணந்தால் வாழ்க்கை சுபிட்சமாக இருக்கும் என்பது பற்றி ஜோதிடத்தில் பார்த்து கொள்ளலாம், ஜோதிட ரீதியாக. ஓகே, இப்போது நாம் மிதுன ராசிக்காரர்கள் எந்த ராசியில் பிறந்தவர்களை மணக்கலாம் என்பதை பார்க்கலாம். மிதுன ராசிக்காரர்களுக்கு எப்போதும் இரட்டை சிந்தனை உள்ளவராக இருப்பார்கள். ஒரு செயலை தொடங்கும் போதே அதன் சகாப்தங்களை இரண்டையும் அலசி ஆராய்ந்த பின்பே செயல்படுவார்கள். எந்த செயலில் ஈடுபட்டாலும் நிதானத்துடனும் சாமர்த்தியத்துடனும் செயல்பட்டு வெற்றி பெறுபவர்கள். சமூகத்தில் தங்களின் மதிப்பை உயர்த்தி காட்டிக்கொள்வார்கள். போலி ஆடம்பரமின்றி நடந்து கொள்ளும் குணம் படைத்தவர்கள். ஓடு மீன் ஓடு மீன் ஓட ஊறு மீன் வரும் வரை வாடியிருக்கும் கொக்கை போல் நின்று நிதானமாக ஆடி வெல்வார்கள். இது மிதுன ராசிக்காரர்களுக்கு பாக்கிய அதிபதி ராஜ் ஒன்பதாம் இடத்து கும்பம், பத்தாம் இடமான மீனம் ஆகிய இரண்டு ராசிக்காரர்களிலும் வாழ்க்கை துணை அமைந்தால் வாழ்க்கை இனிமையாக அமையும். மிதுன ராசிக்கு நேயர்களுக்கு கும்பராசிக்காரர்கள் வாழ்க்கை துணையாக அமைந்தால் சிறப்பாக இருக்கும். இதைவிட மிதுன ராசிக்காரர்கள் கணவனாகவோ இல்லாட்டி மனைவியாகவோ அமைந்தால் பொருளாதார ரீதியாக சிறப்பான வளர்ச்சி இருக்கும். தங்கு தடையின்றி செல்வ வளம் பெருகும். மிதுன ராசிக்காரர்களுக்கு ஐந்தாம் இடமான துளாராசியை சேர்ந்தவர்கள் வாழ்க்கை துணையாக அமைவது பூர்வ ஜென்ம பந்தம் ஆகும். மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம் என்பது இந்த இனியர்களுக்கு பொருத்தமான ஒன்றாகும். அதாவது மிதுன ராசிக்கு துளாராசிக்கும் இடையிலான மிதுன ராசியில் பிறந்த ஆணோ பெண்ணோ துளாராசியில் இருப்பவரை மணந்தால் விசேஷம் ஆகும். அதாவது அவர்களுக்கிடையிலான ஒற்றுமை மற்றும் ராஜாதிராஜ யோகத்தை ஏற்படுத்தும், சகலவற்றையும் அவர்களுக்கு பெற்றுக் கொடுக்கும். மிகவும் பொருத்தமானவர்களாக இருப்பார்கள் மிதுன ராசியும் துளாராசிக்காரர்களும். சரி, இதுவரைக்கும் Subscribe பட்டனை கிளிக் பண்ணாங்க, Subscribe பட்டனை கிளிக் பண்ணுங்க.